வணக்கம் உறவுகளே, இது Avanthi Info channel. இன்னைக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு நம்ம தோட்டத்தில் நடக்க போகுது. அதற்கான பணிகளெல்லாம் போய் செய்ய போகிறோம். வாங்க, அது என்ன பணின்னு பார்ப்போம். தென்னை மரம் தென்னை மரம் வச்சு எக்ஸாக்டாக ஒரு மூணு வருஷம் ஆச்சு.
என்ன கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்க?
நம்ம தென்னை செவ்வழனி பாலை விட்டுருக்குங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நேற்று வந்து பார்க்குறப்ப. நேற்று பார்த்துட்டு இன்னைக்கு அதற்கான சிறப்புகளை நம்ம செய்யணும் அப்படின்னு பெரியவங்க சொன்னாங்க. அதனால் பொங்கல் வச்சு வழிபடலாம் அப்படின்ற பிளானில் இன்னைக்கு வந்திருக்கோமுங்க. கொஞ்சம் தூசியாக இருந்து தான் இருந்துச்சு. நம்ம செடி முள் செடி வந்து அடைச்சிருந்துச்சு அடைச்சிருந்துச்சு அதை க்ளீன் பண்ண நம்ம ரெடி ஆகணும்.
யார்த்த இந்த போட்டோ எடுக்கிறது தண்ணி ஊற்றா
இவங்க பொங்கல் வைக்க ரெடி ஆகுறாங்க. நம்ம பொழப்பு நம்ம பார்ப்போம், அவங்க வந்து பொங்கல் வைக்கட்டும்.
ஸ்டார்ட் ஆயிடுச்சுப்பா.
ஏன்னா சுற்றி நம்ம சுத்த முடியாது அதை. அதனால் வந்து அது முழுச்செடி வேறையா, டக்குன்னு க்ளீன் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு. எங்கே நம்மளுக்கு இருக்க நேரத்தில் நல்லா பராமரிக்கணும்னு தான் நினப்பேன், ஆனால் முடியல. ஆனால் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷத்தில் காய்க்க ஆரம்பிச்சிடும் அப்படின்றாரு செவல்னி. கரெக்டாக மூணு வருஷம் ஆச்சுங்க நட்டு. நான் இருபத்தி ரெண்டு ஜனவரியா பிப்ரவரியா அந்த ஜனவரியா அந்த டயத்தில் தான் நட்டேன். அப்படியே வந்துடுச்சு. சரி வாங்க பொங்கல் வைப்போம். அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணலான்னு பார்த்தேன். மரத்தை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கான வேலைகளெல்லாம் பார்ப்போம் அப்படின்ட்டு அதற்கு தயாராகிட்டு இருந்தேன். அந்த இதை சருகை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நாலு பாலை தெரியுது இங்கேருந்து பார்க்குறப்ப, நாலு பாலை தெரியுது. பொங்கலும் சைடில் ஓட்டிகிட்டு இருக்காங்க. உண்மையில ஒரு சந்தோஷமான தருணம், மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு வந்து நான் உழைச்சிக்கிட்டே தான் இருந்தேனே தவிர எந்த பலனும் கிடையாது. இந்த ஒரு மூணு வருஷத்தில் நம்ம தோட்டம் ஆரம்பித்ததுலேருந்து, தோட்டம் ஆரம்பித்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பர், அஞ்சு வருஷம் கணக்கு, நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு. ஆனால் ஒரு சில மரங்கள் வந்து இன்னும் பலன் கொடுக்காமே இருக்குது. ஆனால் இவன் செவ்வாழ் என்னன்னால மொதல் மரமாக நம்மளுக்கு பாலை தள்ளிட்டான். தள்ளிட்டா பாப்பா அப்படின்னு தான் சொல்லணும். நாலு தெரியும் பாருங்களேன், ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு பாலை நல்லா காய்க்கணும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டி ஒரு பொங்கல் வச்சாச்சு. ஆண்டவனுக்கு படையல் படைச்சாச்சு. சூரிய பகவானுக்கு சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லிட்டு நம்மளுக்கு மேற்கு பக்கமாக பொங்கல் பொங்குச்சு.
போடு போடு, நீ அரிசியை போடையில போடு.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
சட்டி எடுக்கணும்.
பொங்கல் கொதிச்சிருச்சு. நீ வந்து க வெல்லத்தை போட்டு கிண்ட வேண்டியதுதான்.
பொங்கலில் மண்டை வெல்லம் இறக்கும் காட்சி.
அவங்க கிண்டலாம். நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க ஃபுல்லாக அழைச்சிருந்தோம்.
நான் தட்டவில்லை, அது பொங்கல் வெள்ளை பானை மஞ்சள் பானையாக பொங்கல் பானையாக மாறியாச்சு.
தோட்டத்தை பக்கத்தில் எல்லாரையும் அழைச்சி குட்டீஸ்லாம் நிறையா வந்துட்டாங்க. ஒரு பத்து குட்டீஸ் வந்துட்டாங்க. எல்லாத்தையும் இது பண்ணிட்டாரு. இப்போ வந்து நம்ம செவல்னிக்கு வந்து ஒரு முறை செய்கிறோம். பட்டு துணியை கட்டி
எல்லாம் முடிச்சு போட்டு ஆ ஆ
அதில் மஞ்சள் இதில்
மூணு முடிச்சு போட்டுக்கணும்.
மஞ்சள் தடவி பூ வச்சு சிறப்பு செய்யணும். இது என்னென்னா, முதல்ல மஞ்சள் இது மஞ்சள் தண்ணி ஊற்ற சொன்னாங்க.
ஏய் தெளிவாவே கேட்டாவே
நான் கொஞ்சம் மறந்துட்டேன் அந்த டயத்தில். மஞ்சள் ஊற்றி கழுவி அதுக்கப்புறம் சந்தனம் குங்குமம்லாம் போட்டு வைக்கணும். இந்த அடுத்த வேலை அப்படி பார்ப்போம்.
தண்ணி வாச்சாம இருந்திருக்கலாமேப்பா, சொத சொதன்னு ஆகி போச்சு.
ஃபஸ்ட்டுக்கு கட்டிக்கிடுவோம். முன்னோர்கள் இப்படி தான் வழிபாடு பண்ணியிருக்காங்க.
நெக்ஸ்ட் பேங்கிள்ஸ்.
அதாவது தோட்டத்துக்காக இருந்தாலும்
ஏன் மங்கூஸ் பண்ணிட்டேன் இங்கிட்ட ஒதுங்கிக்க.
வீட்டுக்காக இருந்தாலும் நம்ம பாலை விட்டுச்சுன்னா முதல் மரியாதையாக இந்த இது நம்ம செய்கிறோம். இந்த சடங்குன்னு சொல்லலாம், வழிபாடுன்னு சொல்லலாம், இறைவனுக்கு நன்றின்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம தோட்டத்தில் செவல்னி காய்க்க போகுது, அது மட்டும் கன்ஃபார்மு. ரொம்ப சந்தோஷமா மூடில் தான் இருக்கேன். பார்த்தீங்களா, தெரியுதா?
அவந்தி என்ன பிரைட்னஸ் கம்மியாயிடுச்சா?
தாலிக்கயிறு எடுத்துட்டாங்க. கட்டுறா தாலியை.
இன்னும் கொஞ்சம் மேல
இதெல்லாம் ஒரு சடங்குன்னு சொல்கிறாங்க. அது ஆரியர்கள் வச்சுட்டு போனது. நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்களோ அதை நம்ம செய்கிறோம்.
வெந்துருச்சு அரிசி.
அது எல்லாமே கீழே தான் வரும். சும்மா அது ஒரு பார்வை.
இப்போ தாங்க ஊற்றுறேன். முதல்ல ஊற்றிருக்கணும். சரின்ட்டு இப்போ ஊற்றுங்க, அதனால் ஒன்றும் இல்லை அப்படின்னாங்க. மஞ்சள் தண்ணி ஊற்றியாச்சு.
ஆஃப் பண்றவா?
நீ சாமி கும்பிடுவோம், எல்லாம் அதுக்குரிய சடங்குகள் எல்லாம் பண்ணியாச்சு. நீ சாமியை கும்பிட வேண்டியதுதான்.
எப்படி சுத்
சூடம், பத்தி, சந்தனம், குங்குமம்,
நான் அண்ணி இந்த அண்ணி போட்டோம், நீங்க போங்க.
தேங்காய், எலுமிச்சம்பழம் எல்லாத்தையும் வச்சு அப்படியே வழிபாடு பண்ணோம். ஒவ்வொரு ஆளாக வந்து வழிபாடு பண்ணோம்.
அவர் பண்ணட்டும்.
நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நல்லா காய்க்கணும், காய்க்கும். ஒரு வீடியோ போடுறேன் தென்னை மரத்தை பற்றி. உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போடவே இல்லை. ஏன்னா நம்ம வேலையே நம்மளுக்கு சரியாக இருக்குது. ஏன்னா இந்த தோட்டம் சிவான்னு சொல்லி அண்ணன் இருக்கார், நம்ம குருநாதர். ஐயோ, அவர் மாதிரிலாம் நம்மளால் போட முடியல. எங்கள் தோட்டத்தில் என்ன நடக்குதோ அதை பற்றி அதை மட்டும் தான் நான் வீடியோவாக பதிவு பண்ணுறேன். இன்னைக்கு இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம்.
டேய் தம்பி இங்கிட்டு வாங்கடா.
அப்பா தான் சொல்லிக்கிருந்தாரு உன்னோட உழைப்பு அப்படின்னு.
பூரா சாமி கும்பிட போறாங்க.
என்னோட உழைப்புலாம் இல்லை, நான் எங்கே வந்து தண்ணி மட்டும் தானே பாய்ச்சுறேன்,
சுந்தரே சுந்தரே
மற்றதெல்லாம் அவர் தான் பார்த்துக்கிறாரு. தோட்டத்துக்கான அப்பா பார்த்துடுறாரு.
வா.
எல்லோரும் நல்லா சாமி கும்பிட்டோம்.
ஏய் சுந்தரம்.
நல்லா இருந்துச்சு. ஆரம்பம் முதலே இந்த மரம் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிச்சு. பொங்கல் தேங்காய் பழம் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. மேலே ஒரு ச என்னோடய சந்தோஷமான ஒரு பதிவை உங்களுக்கு போடணும்னு நினச்சேன். உண்மையிலே இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த உறவுகளுக்கு நன்றிகள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் அடுத்த பதிவில் சந்திப்போம். ஏன்னா ஒவ்வொன்றா நம்ம பண்ணிகிட்ருக்கோம் முடிஞ்ச அளவுக்கு. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நம்ம அடுத்து சந்திக்கலாம். நன்றி உறவுகளே.